லெமூர் பீச் பகுதியின் அழகிய காட்சி, கடல் அலைகள் அடித்து மகிழும் காட்சி. அழகில் ஒரு அருகில் ஒரு கோயில் உள்ளது. கோயில் பக்கத்தில் ஒரு நண்பர் இருக்கிறார், அவரிடம் கேட்போ. ஐயா வணக்கம், எப்படி சுற்றுலா வந்தீங்களா?
ஆ ஆ ஆமாம்.
சரி, எப்படி இந்த ஊருடைய பெருமைகள் சொல்லுங்க. இந்த கோயிலெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு, உள்ளால நிறைய மணல் எல்லாம் இருக்கு, அதனுடைய விசேஷமான செய்திகள் சொல்லுங்க.
மணல் வந்து சில வருஷத்துக்கு ஒருக்கா கோயிலில் திருவிழா வரும்.
ஆ, திருவிழா வரும் இல்லையா?
ஆடி மாதம் வரும்.
ஆடி மாதம் திருவிழா வரும்.
ஆடி மாதம் திருவிழா வரும்.
ஆ ஆ,
அப்போ வந்து நல்ல விசேஷமாக இருக்கும், நல்ல கூட்டமாக இருக்கும்.
விசேஷமாக இருக்கும் இல்லையா? ஆ, ஓ, அந்த அளவு ஆள் வரும்.
பத்தாயிரம் ஆள் வரும்.
ஆ, நல்ல கூட்டமாக இருக்கும் இல்லையா?
நல்ல கூட்டமாக இருக்கும்.
அந்த திருவிழா முடிஞ்ச பிறகு இந்த கடல் எண்ணெய் வந்து இந்த அந்த
திருவிழா முடிஞ்ச உடனே கட கடல் அலை வந்து கோயிலுக்குள்ளே போய்
அந்த ஊ சுத் சுத்தப்படுத்திய மாதிரி ஒரு புராண கதை இருக்குது, உண்மைதானா?
உள்ளே போய் ஆ கோயிலை சுத் கோயிலை சுத்தப்படுத்திட்டு போயிடும்.
ஆட்கள் சொல்லியிருக்கு, ஆனால் நான் அப்படி போயிடும், எப்பவும் இல்லை,
கோயில் திருவிழா கோயில் திருவிழா முடிஞ்ச உடனே வரும்.
முடிஞ்ச உடனே வரும் இல்லையா?
முடிஞ்ச பிறகு தான் வரும். இல்லை ஒரு நாளைக்கு முன்னாடி வரும், இல்லை பின்னாடி வரும்.
ஆ ஆ, அந்த நேரத்தில் வரும்,
ஆமாம், வந்து கோயிலை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி விட்டு போயிடும்.
போயிடும், அவ்வளோதான். எப்பவும் வர வர்றது கிடையாது.
எப்பவும் வராது.
ஆனால் மக்கள் வந்து அது அந்த ம
ஆடி மாதம் மட்டும் வரும். ஒரு தடவை வரும், வந்து கோயிலை க்ளீன் பண்ணிட்டு போயிடும்.
அப்படி போயிடும். ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு வந்து தெரியும், வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஆளுக்கு தெரியாது.
ஆ அவங்களுக்கு தெரியாது, பயப்படுவாங்க பயப்படுவாங்க அவங்க பயப்படுவாங்க.
அவங்க நம்ம பாதுகாப்பாக அப்போ நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அந்த காலங்களில்.
பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ, போகாது இல்லையா?
தண்ணி இங்கே தான் வரும், ரிட்டர்ன் போகாது.
வந்துட்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்படி வந்து சுத்தப்படுத்திட்டு அந்த கால்வா வழியாக வெளியே போயிடும்.
சுத்தப்படுத்திட்டு தண்ணி அப்படியே வெளியில் போயிடும். ரிட்டர்ன் போனால் தானே ஆட்களை இழுக்கும்.
ஓ,
வெளியில் வர்றதுனால ஆட்களுக்கு எல்லாம்
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ம், சில தெரியாத நேரத்தில் சில சம்பவங்கள் சில இடங்களில் நடக்குது. அதனால இந்த இடம் ஆபத்தான பகுதி கிடையாது,
ஆபத்தான பகுதி கிடையாது. உள்ளே இறங்கி ரொம்ப ஆளை தள்ளி போனால் மட்டும்தான் ஆபத்து.
போகக்கூடாது, ஆபத்து இல்லையா?
நம்ம சும்மா வந்துட்டு போனாலும்
சும்மா வந்துட்டு நம்ம இயற்கை அழகை ரசிச்சுட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா?
ஒன்றும்
சரி, வேற என்ன சிறப்பு செய்திகள் என்ன இருக்கு?
இந்த இடம் வந்து லெமூர் பீச் ஆயிரங்கால் பொலிமுகம் அந்த பேரில் இருந்தது.
ஓ, அந்த பேர்ல இருந்து முன்னால ஆயிரங்கால் பொலிமுகம்.
ஆயிரங்கால் பொலிமுகம்னு வருஷ கணக்கில் முன்னாடியே இருக்கு.
ஆ ஆ ஆ,
இப்போ லெமூரியா கண்டத்தில் ஒரு அர்த்தம் நேற்று கண்டுபிடிச்சி
ஓ, லெமூரியா கண்டா, அது இந்த பக்கம் தான் இருக்கு இல்லை?
லெமூரியா கண்டத்து அர்த்தம் தான் இது.
ஓ, லெமூரியா கண்டா, அந்த லெமூ
இதை வந்து கடலுக்கு உள்ள ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அழி அழிஞ்ச இடம்.
அங்கே இருக்கு, அழிஞ்ச இடம் இல்லையா? இப்போ அதனால அந்த அங்கே வந்தாச்சு.
கடல் இங்கே வந்துடுச்சு. முன்னாடி அங்கே கிடந்த கடல் இப்போ இங்கே வந்துடுச்சு.
இங்கே
இதெல்லாம் அழிஞ்ச இடம், மொத்தம் அழிஞ்ச இடம் இது.
ஓ, முன்னால் அழிஞ்ச இடம். ஆ,
இந்த கோயில் வந்து துவாரகாபதி தொடங்கக்கூடிய இடத்துல இருக்கு. இந்த இடம் தான் துவாரகாபதி வந்து கிருஷ்ணர் உள்ள பால் பள்ளி விட்டுட்டு இருக்குது இங்கே தான்.
ஓ, அது ஓ, இதுக்கு உள்ளால துவாரகாபதி இருக்கு. பள்ளி பால் கடல்ல பள்ளி கொண்டு இங்கே தான், இங்கே தான் இல்லையா? அப்போ இல்லை, அப்போ லெமூரிய கண்டத்தினுடைய ஒரு இப்போ இருக்கிற லாஸ்ட் பகுதி.
சீக்கிரம் தொடங்கன்னு சொல்லியிருக்காங்க.
முன்னால லெமூரிய கண்டத்து எண்டு,
எண்டு எண்டு இது வந்து நம்ம வேர்ல்டு வேர்ல்டோட எண்டு, நம்ம இந்தியாவோட எண்டு இது.
வேர்ல்டோட எண்டு, இந்தியாவோட எண்டு. முன்னால வந்து லெமூரிய கண்டம் அந்த உள்ளால இருந்தது, இப்போ கடலுக்குள்ள அமுங்கியாச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம். குமரி கண்டம், குமரி கண்டத்தில் அங்கே குமரியில் தானே இருந்துச்சு. அழிஞ்ச பிறகு இது வந்து part end of the part.
ஆ, குமரி கண்டம்.
இப்போ இவ்வளோ இதுதான் எண்டு, நாட்டோட எண்டு இதுதான் நாட்டில்.
ஆ ஆ இதுதான் இல்லையா? அப்போ அந்த மக்கள் வந்து அந்த பக்தியும் எல்லாத்தோட சேர்ந்து அங்கே வராங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வரும் வரும்
இங்கே அந்த அந்த பழைய பழைய சுவடுகள் எல்லாம் கலந்து போச்சு.
உள்ளார. ஆ
அந்த முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அது அதெல்லாமே இங்கே உள்ளதான் அழிஞ்சது.
ஆ ஆமாம், தமிழ் சங்கம், முதலாம் தமிழ் சங்கம் அதெல்லாம் இங்கே தொல்காப்பியர் காலம் இல்லையா?
இங்கே தான் அழிஞ்சது, இங்கே தான் இருந்தது.
இங்கே தான் அழிஞ்சது இல்லையா? இங்கே தான் இருந்தது இல்லையா?
ம் இப்போ தான் அதை தான் அதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் இப்போ லெமூரியா பீச் அப்படின்ட்டு ஆயிரங்கால் புலிமுகத்தை லெமூரியா.
அந்த ஏதோ குமரி ஆறு, ஓ லெமூரியா பீச், லெமூரியா பீச்சுன்னு ஆக்கியிருக்கு இல்லையா? சரி சரி. அப்போ மக்களுக்கு தெரியாத சம்பவங்கள் நிறைய இருக்குது இல்லையா?
ஆ நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது. இனி அந்த கடலுக்குள்ளால போய் ஆராய்ச்சி பண்ணியாச்சுன்னா பழைய பொக்கிஷங்கள் எல்லாம் கிடைக்கலாம்.
பழைய காலத்தில் உள்ளது எல்லாமே தொடக்கம்.
அந்த கோயில் எல்லாமே இருந்தது அடையாளம் எல்லாம் இருக்கதா தகவல் வந்து உள்ளால இருக்கு இல்லையா?
ஆ இருக்கு, கோயிலெல்லாம் இருந்த அடையாளம் உள்ள இருக்கு. ஆயிரங்கால் ஆயிரங்கால் மண்டபம் உள்ளதான் இருக்கு, உள்ளதான் இருக்கு.
இதுதான் தகவல் வந்தது. நான் ஆனால் நம்ப முடியல. நீங்கள்
வேணா இதை வந்து தொல் தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணாக்கி கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்.
பண்ணா கண்டுபிடிக்கலாம் இல்லையா?
இதுக்கு நேரம் தான் அந்த ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு.
ஆ மண்டபம், ஆ ஆ
அது பக்கத்துல தான் இந்த துவாரகாபதி வந்து தொலங்கம் அப்படின்னு.
துவாரகாபதி, அந்த பார்க்கடலில் பள்ளி கொண்டு எல்லாம் இங்கே தான் இல்லையா? ஆ ஆ சரி சரி. உங்கள் செய்தி கேட்டவரை எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம உள்ளால போய் இந்த இதை பார்க்கறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்குமா என்ன? சரி, சிறப்பு. வேற ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா?
வேற ஒன்றும் முக்கிய செய்தி இல்லை.
முக்கிய செய்தி இல்லை. ஆ
மக்கள் கொஞ்ச நாள் அந்த பயந்து வராமல் இருந்தாங்க.
பயந்து வராமல் இருந்தாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது.
அவசியம் ஒன்றும் இல்லை இல்லையா?
இங்கே அப்படி ஒரு ஆபத்துமே கிடையாது.
ஆபத்தும் கிடையாது. ம் ஏன்னா அரசினுடைய கட்டுப்பாடில் வந்து அவங்க சொல்லிய மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இவங்க கட்டுப்பாடை மீறி அங்கேயும் இங்கேயும் போயாச்சுன்னா என்ன செய்ய முடியும்?
ம் ஆமாம் ஆமாம். சில சில மாதங்கள்ல அலை அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நம்ம உள்ளால போகக்கூடாது.
அவ்வளோ அவங்க சொல்கிற மாதிரி கேட்டால் ஒரு ஒன்றும்
ஆ கேட்டால் பிரச்சனையே கிடையாது. இது அவங்க சொல்ல மறுத்து போகிறதுனால தான் சிக்கல் வர்றது இல்லையா?
அலை வந்து எப்போவும் வெளியே வராது. இந்த ஆடி மாதம் மட்டும்தான் வெளியே வரும்.
ஆமாம், ஆடி மாதம் மட்டும்தான் அவன் வெளியே வரும்.
அதுவும் இந்த திருவிழா முடிஞ்ச உடனே அந்த கோயிலை சுத்தப்படுத்திட்டு, ஆமாம், கடல் எண்ணெய் வந்து அந்த திருவிழா முடிஞ்ச உடனே கோயில் கோயிலை சுத்தப்படுத்திட்டு.
அந்த அதுக்காக வர்றது சுத்தப்படுத்திய மாதிரி. சரி சரி சரி. மிக்க மகிழ்ச்சி. உங்கள் செய்தி வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
இந்த வீடியோ தான் போடல.
லெமூர் பீச் லெமூரிய கண்டத்தின் கடைசி பகுதி என்று நண்பர் சொல்லுகிறார். உண்மையாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது.